உறுதி செய்ததும் எங்களுடைய அணிதான், தனியரசு, கருணாஸ், தமிமுன் அன்சாரி. அப்படியெல்லாம் நாங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிற எந்த நீண்டகால சிறைவாசிகளையும் மனிதாபிமான அடிப்படையில் முன் விடுதலை செய்ய சொல்லி அதில் ஜனநாயக சக்திகளுக்கு நாங்கள் வந்து தனி மனித உரிமைகளை முன்னெடுத்து அப்படியெல்லாம் நாங்கள் போராடி இந்தியாவில் பல பேர் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் அண்ணன் பாட்ஷா விடுப்புல தான் இன்றைக்கி நம்ம வெளியிருக்கிறாரு. முழு விடுதலையை நாங்கள் வந்து தொடர்ந்து போராடிட்டு தான் இருந்தோம். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு விடுப்பை தந்திருக்கிறது. முழு விடுதலைக்கான முயற்சிகள் நடந்து வந்த சூழ்நிலையில் இன்னும் வாழ வேண்டிய வயது, இன்னும் நூறு ஆண்டுகள் அண்ணன் பாட்ஷா வாழ்ந்திருக்க வேண்டும். சமூகத்திற்கு அரணாக இருந்திருக்க வேண்டும். ஒட்டுமொத்த சாதி கடந்து மதம் கடந்து மனிதனை நேசிக்கிற பக்குவத்தை பெற்றிருந்த அண்ணன் பாட்ஷா இந்த சூழ்நிலையில் நம்ம நம்மை விட்டு பிரிந்திருப்பது வருத்தத்துக்குரியது, வேதனைக்குரியது. அவருடைய அந்த எதிர்கால கனவு, இந்த இந்தியாவில் சிறுபான்மை சமூகம் ஒட்டுமொத்த மக்கள் சமூகமும் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கத்தோடு அமைதியான நல்வாழ்வை வாழ அவர் கண்ட கனவை நம்ம வந்து எல்லாரும் அந்த கனவை நனவாகுவதற்கு இந்த